இவங்களுடைய பெயர் பவித்ரா. இவங்களுக்கு வயது கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு மேல இருக்கும். கணவர் வந்து துபாயில இருக்கிறாங்க. கடந்த பத்து வருஷமாவே துபாயில தான் இருக்கிறாங்க. அடிக்கடி போன்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பவித்ராவும் போன்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா பத்து வருஷத்துல ஒரு முறை கூட ஊருக்கு வந்து நம்ம பவித்ராவை இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இப்ப இருக்கும் போதுதான் தன்னுடைய லேண்டை வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க பேருக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். இப்போதைக்கு அவங்களுக்கு அதை பத்தின ஒரு அறிவு பெருசா வந்து கிடையாது. இதனால தனக்கு வந்து தெரிஞ்ச ரமணாவை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. ரமணாவை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு அவரது கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. இப்ப இருக்கும் போதுதான் நம்ம பவித்ரா ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால நம்ம ரமணா வந்து அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு நம்ம பவித்ரா வீட்டுக்கு போறாங்க. அங்க போன உடனே தெளிவா தெரிய வருது, இந்த வீட்டுல யாருமே கிடையாது, பவித்ரா அத்தை மட்டும் ரொம்ப தனிமையில இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி அத்தை இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம பவித்ராவும் ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீ எப்படிடா இருக்கிற, சின்ன வயசுல பார்த்தது மாதிரி அதே கண்ணு அதே கன்னத்துல குழி விழுவுற மாதிரி அவ்வளவு சூப்பரா இருக்க அப்படின்னு சிரிச்ச மேனிக்கா சொல்றாங்க. நம்ம ரமணாவும் சரி, நீங்களும் அப்படிதான் அத்தை, பார்க்க இப்ப கூட அவ்வளவு அழகா எங்க இருக்கிறீங்க, இப்ப நீங்க திருமணம் பண்ணுனா கூட ஏகப்பட்ட பேர் கியூல வந்து நிப்பாங்க அப்படின்ட்டு அவங்களும் பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம பவித்ரா பார்க்க ரொம்ப அழகா லட்சணமா நல்ல தெய்வீக குணத்தோட சரியான உயரம் சரியான அளவு அப்படின்னு பார்க்க எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி அவ்வளவு சூப்பரா இருப்பாங்க. எவ்வளவோ ஆண்கள் நம்ம பவித்ராவுக்கு வலை வீசினாலும் யார் வலையிலையும் விழாம தனக்கு தன்னுடைய சுய ஒழுக்கம் அப்படின்ட்டு அவ்வளவு சூப்பரா இருந்துகிட்டு இருக்காங்க. முத முறையா நம்ம ரமணா கிட்ட தான் கொஞ்சம் நல்லா நெருங்கி பேசி பழகுறாங்க. ரமணாவும் சரி இதுவரைக்கும் எந்த பெண்கள் கிட்டையும் அப்படி இப்படின்னு பேசுனது கிடையாது, எந்த ஒரு தப்பும் பண்ணுனது கிடையாது. இந்த அளவுக்கு அத்தை வந்து நம்மளைய உரிமையா பேசுறாங்களே அப்படின்னு ஒரு படி உரிமை எடுத்து அவங்க கிட்ட நல்லா நெருங்கி பேசுறாங்க. அதுக்கப்புறமா பத்திரப்பதிவு சம்பந்தமா சில விஷயத்த சொல்றாங்க. நம்ம ரமணாவும் அடுத்த நாளே அத்தைய பார்த்தனா அழைச்சுக்கிட்டு போயிட்டு சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு வழியா நல்லபடியாவே அந்த பத்திரப்பதிவை முடிக்கிறாங்க. போற வழியிலேயே சாப்பிட்டு போயிடலாந்த அப்படின்னு அத்தை சொல்ல, நான் இது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தோன்னா கடையில சாப்பிட்டது கிடையாது, அதனால சாப்பாடே பார்த்தோன்னா வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்ல ஒரு வழியா சாப்பாட்டை நீட்டா வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. எல்லா வகையான சாப்பாடும் வாங்கிக்கிட்டு போனதுனால ஒவ்வொரு சாப்பாட்டா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே இலையில போட்டு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்க. சாப்பாடு ஆகா ஓகோன்னு இருக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ரமணா கேக்குறாங்க, இவ்வளவு வருஷமா மாமா வந்து துபாயிலே இருக்கிறாங்க, ஒரு முறை கூட உங்களை பார்க்க இங்க வந்தது கிடையாது. உங்ககிட்ட என்னதான் காசு பணம் இருந்திருந்தாலும் அந்த இல்லற வாழ்க்கையில வர்ற சந்தோஷம் உங்ககிட்ட எதுவுமே கிடையாது அத்தை. எப்படி நீங்க தனிமையில பார்த்தோன்னா இருக்கிறீங்க, உங்களுடைய தனிமையை நீங்க எப்படி உணர்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அத்தை சொல்றாங்க, என்னடா பண்றது, அவரு பணம் பணம்னு பார்த்தோன்னா இருக்கிறாரு, இருக்கிற பணமே போதும், இருக்கிற சொத்து பொத்தே பார்த்தோன்னா நம்மளுக்கு தாராளமா போதும். இப்படி இருக்கும்போது அவரு அங்கேவே இருக்கிறாரு, நானும் எத்தனை நாள் தான் தனிமையில இருக்கிறது, எனக்கும் தனிமையோடைய ஏக்கம் மிக கொடூரமா இருக்குது. இப்போதைக்கு நீ வந்திருக்கிற, நீ வந்ததுனால எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குது. நீயும் பார்த்தனா வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு உடனே உன் வீட்டுக்கு ஓடிடாத, ஏதோ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்து என் கூட பேசிக்கிட்டு கொஞ்சம் ஆறுதலா இருந்துட்டு போயேன் அப்படின்ட்டு அத்தை சொன்னதுனால நம்ம ரமணாவும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே ஜாலியா பேசுறாங்க. சாப்பாட்டை நீட்டா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மாடிக்கு போறாங்க. நல்ல ஒரு குளிர்ந்த காற்று நல்ல குளுகுளுன்னு வீச வந்து ஆரம்பிக்குது. அதுல நம்ம ரமணா வந்து அஹ் நம்ம அத்தைய பார்த்து கேக்குறாங்க, இந்த காத்து ரொம்ப அழகா இருக்குத்த, ரொம்ப சுகமா இருக்குது. இந்த மாதிரி நேரத்துல ஒருவேளை எனக்கு கல்யாணம் மட்டும் நடந்துருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அத்தையும் சரி, அப்படியெல்லாம் ரொம்ப ஆசைப்படாத, கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் ஆயிடும், உனக்கு வேணா சொல்லு, எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லு, என் பொண்ணு உன்னைய விட கொஞ்சம் சின்ன பொண்ணு தான், ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு தான், இருந்தாலும் பாத்தீங்கன்னா எப்படி கொடுக்கறது, ஆஹ் நீ மட்டும் உனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை சொல்லு, கண்டிப்பா நானே வந்து நல்ல பொண்ணா பார்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரமணாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எனக்கு பெருசா ஒண்ணு வேணாம் அத்தை, உங்களைய மாதிரி ரொம்ப முக லட்சணமா இருந்தாலே போதும், நான் உங்களை பார்த்தே பல மாசம் ஏன் வருஷ கணக்காயிடுச்சு, இப்பதான் நான் உங்களை முத முதலா பாக்குறேன், உண்மையிலுமே பார்க்க நீங்க ரொம்ப அழகா யங்கா இருக்கிறீங்க அப்படின்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. அத்தை வந்து மாமாவுடைய இருந்த அஹ், எல்லாத்தையும் மறந்துகிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரமணா கிட்ட நல்லா நெருங்கி பேசுறாங்க, பழகுறாங்க. அன்னைக்கு நைட்டுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரமணாவுக்கு தூக்கம் வரல. இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்ல, அத்தையும் பாத்தீங்கன்னா பல நாள் இருக்கிற ஒரு சில பே நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்க நம்ம ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரே ரூம்ல படுத்துக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு தூக்கத்தோட பார்த்தோன்னா அதிகாலையில பார்த்தோன்னா எழுந்திருக்கிறாங்க. ரமணாவுக்கு திருமணம் ஆசை வந்துருச்சு போல அப்படின்னு அத்தையும் பார்த்தோன்னா நினைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வீடு வாசல் எல்லாம் கூட்டி முடிச்சதுக்கு அப்புறமா காலையிலே பார்த்தோன்னா டீ போட்டு ரமணாவை எழுப்பி விடுறாங்க. சீக்கிரம் எழுந்திரிப்பா, குளி, நீட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை சுத்தி பார்க்கணும்னா வா போய் பார்த்துட்டு வரலாம், இல்ல கோவிலுக்கு போகணும்னா வா போகலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம ரமணாவும் எங்கேயும் போக வேணாம், நாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்துக்கலாமே அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம இவ நம்ம பவித்ராவும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீ மட்டும் திருமணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா தயவு செஞ்சு வெளிநாட்டுக்கு மட்டும் போயிடாத, இல்ல வெளியூருக்கு போயிடாத, நீ எங்க போனாலும் உன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டே போ, ஏன்னா தனிமையோடைய ஏக்கம் மிக மிக கொடூரமானது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க. அப்பதான் நம்ம ரமணா வந்து நினைக்கிறதெல்லாம் ஒரே விஷயம் மட்டும்தான், ஒருவேளை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அத்தை வந்து வேற எதையோ நினைக்கிறாங்க போல அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு வழியா அவங்க கிட்ட பேசி க ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி அவங்க கூட இணைஞ்சு சந்தோஷமா அந்த உல்லாச ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. அத்தைக்கும் சரி, பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளா இப்படியே இருந்துட்டோம், எவ்வளவோ பேர் என் கூட பேச ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனா பேரு கெட்ட பேரா பேருமே அப்படின்னு முடிவு பண்ணி இப்போதைக்கு இந்த பையன் கூட இருந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பையனுடைய வாழ்க்கை வாழ வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்குது, நம்மளுடைய சுயநலத்துக்காக இவங்க கிட்ட யூஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு பதட்டமும் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே ஊருக்கு போயிருவோம் அப்படின்னு ரமணா நினைச்சாங்க. ஆனா ரமணாவே சொல்ல ஆரம்பிச்சுட்டான், நான் இன்னும் ரெண்டு நாள் பார்த்தேன்னா இருந்துட்டு போறேன் அத்தை அப்படின்னு பார்த்தேன்னா சொல்லி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டதை நீட்டா சமைச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமான ஒரு இணக்கமான ஒரு வாழ்க்கையை ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாள் முழுக்க ஆசை தீர வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ரமணாவே கேட்குறாங்க, எனக்கும் உங் உங்களையே உங்க கூடவே இருக்குன்னு ஆசை தான், ஆனா இருந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய பெற்றோர்களும் ஏத்துக்க மாட்டாங்க, இந்த சமுதாயமும் ஒரு மாதிரி பார்க்கும், உங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்குது, எனக்கு நீங்களே ஒரு நல்ல பொண்ணா பாருங்க அப்படின்னு அத்தை கிட்ட சொல்ல, அத்தைக்கு நல்லா தெரிஞ்சவங்க பழக்கமானவங்க மூலியமா ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த பொண்ணை நம்ம ரமணாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. பரவாயில்ல அத்தை, உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தான் பார்க்கணும்னு சொன்னேன், ஆனா உங்களை விட ஒரு அழகான பொண்ணை பார்த்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பொண்ணுகிட்ட பேசி பழகி தனிமையில அழைச்சிட்டு போயிட்டு ஆஹ் தன்னுடைய பத்தி எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா சொல்லி ஆஹ் கல்யாணத்தை தாம் தூம் நீட்டா பார்த்து பண்ணி முடிச்சிடுறாங்க. நம்ம அத்தையை பொறுத்தளவு அன்னைக்கு நம்ம எப்படியோ சுயநலத்துக்காக நம்ம ரமணாவை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், எப்படி எப்படியோ தனிமையில இருந்து ஜாலியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து அனுபவிச்சோம், அது முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு ரமணா வந்து பார்த்தீங்கன்னா வயசு பையன், அவரு வந்து சந்தோஷத்தான் நம்ம பார்த்தாகணும் அப்படின்னு முடிவு பண்ணி கணவன் மனைவியா அவங்க வாழ்ந்தாலே சந்தோஷம் அப்படின்னு முடிவு பண்ணி அத்தை வந்து ஒதுங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா மனைவிக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி மனைவி கிட்ட சந்தோஷத்தை அனுபவிச்சு அந்த சந்தோஷம் மூலியமா முதல் வருஷத்திலேயே ஒரு அழகான ஆண் குழந்தை, அடுத்தடுத்த வருஷத்துல ஒரு பெண் குழந்தை அப்படின்னு பெத்தெடுத்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க.